ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரொமோ சூப்பராக இருந்துச்சு, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபாவதியை வந்து நேராக இந்துவும் கருணாவும் அவங்க வீட்டில் விட்டுட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம கருணா வீட்டுக்கு வந்ததும், இங்கே பாரு, எப்படியாச்சும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நாம பத்து லட்சம் ரூபா பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கறதா அந்த தீபாவதிக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்படி ஒரு வேளை நாம அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கலன்னா கண்டிப்பா அந்த பொம்பளை கார்த்திக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பா அப்படின்னு கருணா வந்து சொன்னதும், இப்போ என்ன பண்ண போறோம், எந்த வழியால ரெடி பண்றது? ஆனா ஒரு விஷயம், என் அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், யார்கிட்டயுமே கை நீட்டி கடன் வாங்க மாட்டேன்னு, அதனால கண்டிப்பா கடன் மட்டும் வேணாம் அப்படின்னதும், இங்க பாரு, அப்படின்னா இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அதுல இந்த கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பா அதை நிரூபிச்சா அண்ணனே பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா அந்த பணத்தை நாம வந்து தீபாவதி கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னதும் உடனே இந்து வந்து யோசிச்சு பாக்குறாங்க. சோ அந்த ஆள் கூட பேசின அந்த மர்ம நபர் வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம சித்ராவோட அம்மா சுகுணா தான். ஸோ அவங்க தான் அவர்கிட்ட போய் இப்படி ஃபோன் வேணும்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு சின்ன சீனை தான் நம்ம நம்ம இந்து வந்து கருணா வாரத்துக்குள்ள டிலீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து யோசிக்கிறாங்க. ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்க, எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இந்து வந்து சமாளிக்கிறாங்க. அது எப்படி சரியா அவர் கூட பேசின சீன் மட்டும் டிலீட் ஆயிருக்கும். எனக்கு என்னமோ முன்கூட்டியே அவங்கள நம்ம கண்டுபிடிச்சிடுவோம் என்கிற சந்தேகத்தின் பேர்ல தான் அந்த ஆள் தான் போய் டிலீட் பண்ணிருப்பாங்களோன்னு தோணுது. இதை விட்டா நமக்கு வர வழி இல்லை. ஃபர்ஸ்ட் எப்படியாச்சும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த கல்யாணத்தை நிறுத்தி அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்புனது யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா ஈஸியா உன் கைக்கு பணம் வந்துடும் அப்படின்னதும் ஆமா அப்படின்னுட்டு இந்துவும் கருணாவும் கிளம்பி நேரா நம்ம கிருபா வீட்டுக்கு போறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து, இந்து என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் வேகமா போனீங்களே அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஜெயந்தி ஜெயந்தி கிட்ட இந்து ஒண்ணு விடாம சொல்றாங்க. அச்சோ, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கா? ஆமாக்கா. சரி இந்து, அப்படின்னா அந்த மர்ம நபர் யாரா இருக்கும் இந்து, எனக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னும் போது, அக்கா நான் ஒரு உண்மை சொல்ல போறேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். என்ன இந்து சொல்றா? ஆமாக்கா, இந்த கல்யாணத்தை நிறுத்தினது நம்ம சுகுணா அக்கா தான், இது எல்லாத்துக்கும் காரணமே சுகுணா அக்கா தான் அப்படின்னதும் இதுக்கிட்ட ஜெயந்திக்கு தூக்கி வாரி போடுறது. இந்து என்ன சொல்ற இந்து, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க ஜெயந்தி. ஆமாக்கா, இந்த விஷயம் மட்டும் இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், சோனாக்காவை உயிரோடவே விட மாட்டாங்க. சோ கருணா பாக்குறதுக்குள்ள அந்த சீனை மட்டும் நான் டிலீட் பண்ணிட்டேக்கா, அதனால இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னதும் என்னம்மா இந்தோ இந்த தீபாவதி என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பணம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு வேற சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படி நீ பணத்தை ரெடி பண்ணி கொடுப்ப அப்படின்னு இந்த பக்கம் ஜெயந்தி வந்து கேக்குறாங்க. ஆமாக்கா, எப்படியாச்சும் அந்த கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சு நிரூபிச்சா கிருபா வந்து பணத்தை கொடுத்துருவாரு, அதை வச்சு என் அக்கா கல்யாணத்தை நடத்தலான்னு இருந்தேன். ஆனா இப்போ இந்த விஷயத்துல சுகுணாக்காவே சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சப்போ என்னால எதுவும் பண்ண முடியலக்கா, அதனால பாத்துக்கலாம், இன்னும் டைம் இருக்கு அப்படின்னதும் உடனே ஜெயந்தி வந்து யோசிக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்காக நீ இவ்வளோ தியாகம் பண்ணும் போதும் உனக்கு நான் ஒரு உதவியும் கூட பண்ணாம இருக்கனே. இங்க பாரு, உண்மையிலேயே சுகுணாக்காவை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தன்னோட புருஷன் புருஷன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலும் என் பொண்ணு வாழ்க்கைக்கு எனக்கும் சரி பண்ண தெரியுங்கிற மாதிரி நிரூபிச்சுட்டாங்க. நாம வெளிக்காட்டினோம், அவங்க வெளிக்காட்டாம செஞ்சுட்டாங்க. சித்ரா மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்து. இருந்தாலும் உனக்கு இவ்வளவு பெரிய பொறுமை இருக்கக்கூடாது. எங்க குடும்பத்துக்காக உன் அக்கா வாழ்க்கையை தியாகம் பண்ண துணிஞ்ச உனக்கு என்னால முடிஞ்ச உதவிய கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னதும் எப்படிக்கா, இங்க பாரு, நாளைக்குள்ள எப்படியாச்சும் நீ பணத்தை ரெடி பண்ணணும், உங்களுக்கு டைமும் இல்லை, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதனால நான் என் நகையை கொடுக்குறேன் இந்தோ, நீ பேசாம நகையை வச்சு உன் அக்கா கல்யாணத்தை நடத்து அப்படின்னதோ அச்சோ அதெல்லாம் வேணாக்கா, அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னதோ இங்க பாரு, அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, நீ ஒன்றும் வேணும்னு வாங்க இல்லையே, உங்க உங்க பணத்துக்கான நகையை தான் நான் கொடுக்க போறேனே தவிர நீ ஒன்றும் கடன் வாங்கல, புரியுதா அப்படின்னதும் அதெல்லாம் வேணாக்கா, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னுட்டு இந்து வந்து போனதோ இவ சொன்னா கேட்க மாட்டா. நைட்டோட நைட்டா நாம பணத்தை அட்டையே நம்ம நகையா அட்டையே போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னுட்டு யாருக்கும் தெரியாம பத்து லட்சத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நகையை வந்து எடுக்கிறாங்க. இதை நம்ம திவாகர் வந்து பார்த்துட்டு, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் அது வந்து அப்படின்னதும் புரிஞ்சுதுடி புரிஞ்சுது, அந்த இந்து உன் மனசைய மாத்தி எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி நகை திருடுற அளவுக்கு உன்னை கொண்டு வந்திருப்பா அப்படின்னுட்டு அடிடினா அடிக்கிறாங்க நடுக்கொள்ள வச்சு. அப்போ இந்து கருணா எல்லாரும் ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சுகுணா ஓடி வந்து, தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், ஏய் எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை தூண்டி விட்டு நகையை திருடி உன் அக்கா கல்யாணத்தை நடத்தலான்னு பாப்ப, உனக்கு அசிங்கமாவே இல்லையாடி, என் அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்புனது இல்லாம நீ மட்டும் உன் அக்கா கல்யாணத்தை நடத்தி சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கலான்னு பாக்குறியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு போது, இங்க பாருங்க, பல வாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு. அதே மாதிரி ஜெயந்தி அக்காவை நான் ஜெயந்தி அக்கா கிட்ட நான் நகையும் கேட்கல. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க அண்ணன் வந்து உள்ள போனதுக்கும் இந்த கல்யாணம் நிறுத்தப்பட்டதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் இதைத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னதும், நீ எல்லாம் இப்படி கேட்டா சரி வர மாட்டடி அப்படின்னுட்டு திவாகர் இந்து வந்து கை நீட்டி அடிக்கலான்னு போறாங்க. உடனே நம்ம கருணா என்ன பண்றாங்கன்னா திவாகரோட கையை வந்து பிடிச்சிடுறாங்க. அண்ணன் வேணான்னு, நீ ரொம்ப தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், என்னடா பொண்டாட்டி அடிக்க கையை உங்கனதும் உனக்கு குத்துதா, முதல்ல ஒன்னு அடிக்கணும்டா அப்படின்னதும் அந்த கையை வந்து பிடிச்சிடுறாங்க. உடனே திவாகர் அப்பா வராங்க. டே திவாகர் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், பாருப்பா பாரு, நம்ம வீட்டு சோத்த திண்ட நாய் தன்னோட பொண்டாட்டியனா அடிக்க போனதும் எப்படி என்ன தடுத்து நிறுத்துறான்னு பாரு. டேய் இங்க பாரு, ஒரு பொண்ணை அடிக்கிற உரிமை கட்டின புருஷனா இருந்தாலும் சரி அவனுக்கே இல்லை. ஆனா நீ என்னன்னா அவன் கண்ணு முன்னாடி அவன் பொண்டாட்டியை அடிக்க போற, அப்போ அவனுக்கு கோபம் வராம என்னடா வரும், முதல்ல விட்றா அவனோட கைய அப்படின்னதும் திவாகர் வந்து கையை எடுத்துடுறாங்க. இங்க பாரு, இன்னொரு வாட்டி இந்து அது இதுன்னா அடிக்கிறேன்னு போனேன், இப்போ கருணா தான் பிடிச்சான், அதுக்கப்புறமா உன்னை நானே ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம திவாகர் அப்பா சத்தம் போடுறாங்க. ஓஹோ, அண்ணன் வந்து அங்க உள்ள இருக்கிறது யாருக்கும் கவலை இல்லை, அண்ணனை உள்ள அனுப்பின இவன் மட்டும் இங்க சந்தோஷமா இருக்கா, அவளை அடிக்க போனா எல்லாருக்கும் குத்திட்டு வருதுல்ல அப்படின்னதும், அண்ணன் இங்க பாரு, இந்த ஒரு விஷயத்த செய்யறானா செஞ்சானா கண்டிப்பா அதை தான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய தைரியமான மனப்பாங்கு அவகிட்ட இருக்கு. ஏன் இதுக்கு முதல்ல வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் யோசிச்சு பாரு, தான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டால. ஆனா இந்த விஷயத்துல இந்துவுக்கும் அவளு இந்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. ஏன்னா இந்து உயிருக்குயிரா நேசிக்கிறது அவங்க அம்மாவை தான், அவங்க அம்மா மேலேயே அவ சத்தியம் பண்ணி சொன்னா அப்படின்னு கருணா இந்துக்காக ஆதரவா பேசுறாங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த